அமாவாசை இது தமிழ்நாட்டு மக்களுக்கு மிகவும் முக்கியமான நாளாகும். அமாவாசை என்பது சூரியன் மற்றும் சந்திரன் ஒரே கோட்டில் இருக்கும் நாள். அந்த நாளில் சந்திரன் முழுமையாக மறைந்துவிடும். அதனால் அந்த இரவு இருட்டாக இருக்கும். தமிழகத்தில் அமாவாசையை மரணதிதி, முன்னோர்கள் தினம் என்றும் சிறப்பாக கருதுவாங்க. அந்த நாளில் பித்ரு தர்ப்பணம், தண்ணீர் வழங்கல் மற்றும் தியாக உணவு செய்து முன்னோர்களுக்கு காணிக்கை செலுத்துவார்கள். அமாவாசை பற்றி மக்கள் நம்பிக்கை என்னன்னா, அந்த நாளில் பித்ருக்கள் நம்மை வர ஆசைப்படுவார்கள். அதனால் அவர்கள் ஆத்மா நிம்மதி பெற நாம தர்ப்பணம் செய்வோம். இன்னொரு முக்கிய நம்பிக்கை, அமாவாசை நாள் மிகவும் சக்தி வாய்ந்த நாளா கருதப்படுகிறது. சிலர் அந்த நாளில் புதிய காரியம் செய்யக்கூடாது என்று நம்புவார்கள். ஆனால் சிலர் அந்த நாளில் தியானம், ஜெபம், விரதம் செய்தால் நல்ல பலன் கிடைக்கும் என்று நினைப்பார்கள். முதன்மை என்ன? அமாவாசை என்பது பயமுறுத்த வேண்டிய நாள் அல்ல, அது முன்னோர்களை நினைக்கும் நாள். நம் குடும்பத்தின் ஆசீர்வாதங்களை பெற ஒரு புனித நாளாக கருத வேண்டும். அமாவாசை நாள் மரபும் நம்பிக்கையும் சேர்ந்த ஒரு அழகான தமிழ் சமூக சிறப்பு.